ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்லேயே எள்ளு உருண்டை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். எள்ளு 2 டம்ளர் எடுத்துக்கிட்டேன். 2 டம்ளரு 1/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். எள்ளை நல்லா வறுத்து கொஞ்சம் பொட பொடன்னு சவுண்டு கேட்டதும் எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இன்னொரு டம்ளரையும் நல்லா வறுத்துக்கிறோம். வெல்லம் மிக்சியில் அப்படியே எள்ளை போட்டு வெல்லத்தை போட்டு அரைச்சி உருண்டை பிடிச்சிட்றோம். அப்படி பிடிக்க வேண்டாம். நானுமே அப்படி தான் செய்வேன். இப்போ அப்படி பண்ண வேண்டாம். வெல்லத்தில் மண் இருக்குது, அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், பாகு காய்ச்சிக்கலாம். பாகு காய்ச்சி வடிகட்டி மண் இல்லாத இதை வருங்க ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் எள்ளு கூட இதையும் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். போட்டு இப்போ நல்லா ஓட விட்டதும் ரொம்ப நைஸாக வேணாம், கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தாலே போதும். இப்போ ஓட விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு எடுத்துக்குங்க. நல்லா கலக்கிட்டு இப்போ உருண்டை பிடிச்சிக்கலாம். ஏலக்காய் 2 தட்டி போட்டுக்கலாம், கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இந்த எள்ளுருண்டை 10 நாள் இல்லை, ஒரு மாதம் இல்லை, வீணாகாது பாவு காய்ச்சி பிடிக்கிறதுனால. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் பசங்க ஸ்கூல் போயிருந்தால் போயிட்டு வர்றதுக்குள்ளே வீட்லேயே ஸ்நாக்ஸு செஞ்சிடலாம். கடல உருண்டை செய்யலாம். இன்னும் ஒரு வீடியோவில் கடல உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறேன். தேங்காய் கேக்கு செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ நல்லா இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எள்ளுருண்டை ரெடி ஆயிடுச்சு.